நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து இரண்டாம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில் முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில் வண்ணனே, அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன், வெந்நாள் நோய் வீய வினைகளை வேறறப் பாய்ந்து எந்நாள் யான் உன்னை இனி வந்து கூடுவனே என்று பாடுகிறார். ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் என்ற மூன்று விதமான நீரை முதலில் படைத்து, அதன் பின் கடலால் சூழப்பட்ட பூமியை படைத்து, அதன் பின்னும் திருப்தி அடையாமல் இப்படி கரண கலைபரங்கள் அற்று எல்லாம் குவியலாக கிடக்கிறதே என்று இரக்கம் கொண்டு இவை உடல் உறுப்புகளை பெற்று கரையேறட்டும் என்று தன் நிறத்தாலும் குணத்தாலும் பொழிகின்ற மேகத்தை போன்ற தன்மை கொண்டவனாக என் ஒருவனை கரை சேர்க்க ஊருக்கெல்லாம் நன்மை செய்பவனே, கர்மத்தினாலேயே பிறவி அமைந்துள்ள போதிலும் ஒரு அரசன் தன் பிறந்த தினத்தன்று கைதிகள் பலரை விடுதலை செய்வது போல சித் அச்சித் வேறுபாடு தெரியாதபடி சகலமும் உன் திருமேனியில் ஒட்டிக்கொண்டு உன் கிருபை ஒன்றையே எதிர்நோக்கி கிடந்த அந்த நாளில் உன்னை நான் சரண் புகுவேன் என்று எண்ணி இந்த சரீரத்தை எனக்கு தந்தாய். ஆனால் நானோ சம்சார கடல் அலைகளின் வழியிலேயே சென்று ஸ்வர்க்கம் நரகம் என்று மாறி மாறி உழன்றபடி உள்ளேன். என்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை குறித்த ஞானம் எனக்கு வந்த பின்பும் தீயை அருகில் கொண்டது போன்ற நாட்களான உன்னை பிரிந்து சம்சாரத்தில் தவிக்கும் இந்த துக்கம் தீரும்படி கர்ம பந்தங்களை வாசனையுடன் நீக்கி பரதனுக்கு ராமன் வாக்கு கூறியது போல இன்ன நாளில் இது உனக்கு கிட்டும் என்று நீ உரைத்தல் வேண்டும். அப்படி உன்னை நான் வந்து அடைவது எந்த நாளிலோ என்று ஆழ்வார் கூறுகிறார்.